நாம எல்லாருமே இன்னைக்கு ஏதோ ஒரு சூழல்ல, ஏதோ ஒரு வேலைகள்ல, நல்ல அருமையான ஒரு வாழ்வாதாரத்துல, குடும்பத்தோட, உறவுகளோட, வருமானத்தோட, செல்வாக்கோட, ஆள் பழக்கத்தோட, பணபலத்தோட இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல வந்து நாம வந்து அனுபவித்து அந்த வாழ்க்கையை நம்ம கடத்திக்கிட்டு இருக்கோம். நாம இந்த பிரபஞ்சத்துல மனிதனாக படைக்கப்பட்ட இந்த ஒரு அருமையான ஒரு காலகட்டத்துல, இந்த ஒரு கலாச்சாரங்கள்ல, இப்படி ஒரு நாகரிக உலகத்துல நாம வந்து இன்னைக்கு இப்படி ஒரு பிறவி எடுத்ததன் பலனாக, தெய்வம் நமக்கு கொடுத்த ஒரு வரத்தின் அடையாளமாக, தெய்வம் நமக்கு காட்டிய ஒரு வழிகளின் ஒரு உச்சக்கட்டத்தில் நாம் பெருமிதம் கொள்ளும் விதமாக நாம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த வாழ்க்கைக்கு வந்து பின்னாடி ஒரு கசப்பான ஒரு சங்கடங்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறத பத்தி நம்ம என்னைக்காவது யோசித்திருப்போமா? நாம இந்த வாழ்ற வாழ்க்கைகள் எல்லாமே எங்க நம்மளோட அடித்தளம் ஆரம்பமானதை பற்றி என்னைக்காவது நம்ம யோசித்திருப்போமா? நம்ம வாழ்க்கை தொடங்குனது எங்கன்றத பத்தி நம்ம என்னைக்காவது யோசித்திருப்போமா? எல்லாருமே நாம என்ன அவங்க தூக்கி விட்டாங்க, இவங்க தூக்கி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆளும் நம்ம மார்தட்டி நம்ம வந்து நெஞ்ச நிமித்திக்கிட்டு நாம பேசுற அந்த வாழ்க்கையெல்லாம் இல்ல உண்மையான அது அர்த்தமா ஆயிர முடியும்னு நினைக்கிறீங்களா? யாருமே தூக்கி விட்டாங்க அப்படின்றத மட்டும் யாரும் தயவு செய்து எல்லாமே சொல்லாதீங்க. தூக்கி விட்டாங்கன்னா நம்ம சாதாரணமா இருக்கும் போதுலயே பிரச்சனை இல்லாம இருந்திருக்கும். தூக்கி விட்டுட்டாங்கன்னா நம்மளால தாங்கிக்கிற முடியாது இல்லையா? அப்ப நாம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த வாழ்க்கை நம்மளை தூக்கி விட்ட அந்த ஒரு மிக பெரிய அந்த பிரம்ம கரங்கள் எங்க இருக்கு அப்படின்னு தெரியுமா? நம்மளை தூக்கி விட்ட அந்த கரங்கள், நம்மளை கைப்பிடிச்சு இழுத்து கொண்டு நடக்க நடைப்பயில வச்ச அந்த கரங்கள் எங்க இருக்கு தெரியுமா? பள்ளி பருவம், அந்த அடிமட்ட அந்த ஒரு கலாச்சாரம் ஒரு மிகப்பெரிய ஒரு பூஞ்சோலையான அந்த ஒரு பருவத்துல ஆரம்பமானது. ஒவ்வொரு பள்ளி ஆசிரியர்களும் பள்ளி மாணவர்களோட ஒரு பந்தத்தை எந்த அளவுக்கு அவங்களோட பிணைப்புகளோட தன்னோட குடும்பத்துல தன்னோட வயிற்றில் சுமந்த குழந்தைகளாக அவங்க பார்த்ததன் விளைவுதான் இன்னைக்கு நாம வாழ்ந்துகிட்டு இருக்க ஒவ்வொரு வாழ்க்கையோட அடையாளம். எத்தனை வாத்தியார்கள் தெரியுமா ரிட்டையர்ட் ஆன பின்னாடி சாப்பாடுக்கு கூட வழி இல்லாம இன்னைக்கு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹெட்மாஸ்டர் அம்மா, அவங்களுக்கு நல்ல சம்பளம், நாற்பதாயிரமா அறுபதாயிரமா சம்பளம், நல்ல அருமையான சம்பளம், ரொம்ப அருமையா நல்ல வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சொந்த வீடு, லோன் போட்டு கட்டினாங்க, லோன் எல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. நல்ல சிகப்பு கலர்ல ஒரு கார் வாங்கினாங்க, மாருதி ஸ்விஃப்ட்ன்ற ஒரு கார் வாங்கினாங்க. ரொம்ப அருமையான வாழ்க்கை, நல்ல ஜெகஜோதியா இருந்தது. மூணு பொம்பளை பிள்ளைகளையும் ஒரு ஆம்பளை பையனையும் பெற்றெடுத்த அந்த தாய் அத்தனை பேர்த்தையும் கரை சேர்த்ததுக்கு பின்னாடி இன்னைக்கு வந்து யாராவது ஒரு பிள்ளை எனக்கு சோறு போடாதா அப்படின்னு சொல்லி ஏங்கி தைக்கிற அந்த ஒரு நிர்கதியான ஒரு அவலமான நிலையை பத்தி தான் இன்னைக்கு நான் பேச வரேன். ஏன்னா அந்த டீச்சரோட வாழ்க்கை அத்தனை பேரோட எத்தனை ஆயிரம் குழந்தைகளை தூக்கி விட்ட அந்த கரங்களுக்கு வந்து ஒரு பிடி சோறு தர்றதுக்கு தான் பெத்த பிள்ளைகள்னால கூட முடியல அப்படின்னா, நாமெல்லாம் வந்து அவங்க தூக்கி விட்ட அந்த கரங்களுக்கு நாம செய்யறதுக்கு வெக்கப்படுறதுக்கும் வேதனைப்படுறதுக்கு நாம நாம வந்து நினைத்து பார்க்கக்கூடிய நேரங்கள் தான் இது. மாதிரியே நம்மளை சுத்தி ஆயிரம் ஆயிரம் அந்த ஆசிரியர்கள்லாம் அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு விதத்துல பின்தங்கிய நிலையில மிகப்பெரிய ஒரு பண நெருக்கடி மட்டும் அல்ல, ஒரு பாசமா பேசுறதுக்கு கூட ஆள் இல்லாம தவிக்கிற அந்த ஒரு தவிப்புகளுக்கு மத்தியில நாம கடந்து வந்த நாம ஏணி மேல ஏறிட்டோம் அப்படின்றதுக்காக நம்மளை தாங்கி பிடிச்சு அந்த ஏணியை இறுக்கி பிடிச்சு பற்றி பிடிச்சு தூக்கி விட்ட அந்த கரங்களை நாம திரும்பி பார்க்கலன்னா இது மாதிரி ஒரு பிறவி நாம எடுத்தால் என்ன, எடுக்கிறாட்டி என்ன? அந்த பத்மான்ற அந்த டீச்சர் கிட்ட நான் படிக்கல, ஆனா அவங்க வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் எல்லாமே நான் இப்ப நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அந்த பக்கத்து வீட்டுல உள்ளவங்க அவங்க. என்னால என்ன அள்ளி கொடுத்துட முடியும்? எங்கேயோ கடந்து வெளியே வந்தாச்சு. ஆனா அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த வாழ்க்கைகளுக்கு வந்து அது எந்த மாதிரியான தெய்வம் கொடுத்த ஒரு வரமா சாபமான்றது தெரியாது. ஏன்னா ஒரு பெற்ற தாய்க்கு கூட பிரம்மனால ஒரு சாபத்தை கொடுக்க முடியும், ஆனா ஒரு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு நிச்சயம் வந்து ஒரு சாபத்தை கொடுக்கவே முடியாது. ஒரு குழந்தை இரு குழந்தை நாலு குழந்தைகளுக்கு மத்தியில வந்து அந்த கர்ப்ப பாத்திரத்துல சுமந்து பெற்றெடுத்த தாய்க்கே தெய்வம் வந்து சாபம் கொடுக்க முடியாதுன்ற அளவுக்கு இருக்குண்டா, ஆயிரம் ஆயிரம் குழந்தைகளை வந்து கரம் பிடித்து தூக்கி விட்ட அந்த ஆசிரியர்களுக்கு வந்து எப்படி வந்து அப்படி ஒரு சூழல். விதி அல்ல, கர்மா அல்ல. நாம அனைவர்களும் புறக்கணிக்கப்பட்ட அந்த ஒரு நிலைக்கு நம்மளோட மண்ட கர்வத்தினால் உருவாக்கப்பட்ட அந்த நிலை பிரகடனத்தின் விளைவுதான் அன்னைக்கு அந்த பத்மா டீச்சர் வந்து இன்னைக்கு வந்து அந்த ஆகாரத்துக்கு கூட மிகப்பெரிய அளவுல அவங்க கலங்கி நிக்கிற நிலை. ஆனா இந்த பன்னிரெண்டு வருடங்களா அவங்க அனுபவித்த அந்த நிலைக்கு எத்தனை ஆயிரம் பேரை அவங்க தூக்கி விட்டுருப்பாங்க. என்றாவது ஒரு நாள் நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த வாத்தியார்களை நாம போய் தேடி பார்த்திருப்போமா? நாம போய் வீடு தேடி போய் பார்த்து நல்லா விசாரிச்சிருப்போமா? இல்ல அவங்களோட ஒரு குடும்ப உறவுகள்கிட்ட வந்து அவங்கள பத்தி நம்ம ஏதாவது பேசியிருப்போமா? எட்டு மணி நேரம் கத்தி கத்தி நமக்கு பாடம் சொல்லி கொடுத்த அந்த குரல் வளையத்துக்கு நாம ஆறுதலா நாம வந்து ஒரு சில வார்த்தைகளாவது நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க, ஏதாவது வேணுமான்றதை பத்தி நாம என்னைக்காவது கேட்டிருப்போமா? இன்னைக்கு நம்மளாம் அறுபது வயது இல்ல நூறு வயது கூட வந்துடலாம். நாம எப்படி வாழணும்ன்றதை கத்துக் கொடுத்த அந்த மகா பாக்கிய கரங்களுக்கு வந்து அந்த செவிகளுக்கு நம்மளோட சொல்ற அந்த ஆண்ட்ராய்ட் போன் மூலமா நம்ம சொல்ற அந்த ஒரு சில வார்த்தைகளாவது எவ்வளவு பெரிய ஆறுதல் அளிக்கும் தெரியுமா?
அந்த ஆசிரியர்களுக்கு வந்து நாம செய்யற ஒரு மிகப்பெரிய கடன், எத்தனை கோடி ஜென்மம் எடுத்தாலும் நமக்கு கற்றுக் கொடுத்து தூக்கிவிட்ட அந்த குரு ஸ்தானத்துல உள்ளவங்களுக்கு வந்து நாம செய்யற காரியங்கள் ஈடாகாதுன்றதை பத்தி தான் நான் வந்து சொல்ல வரேன். இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஒவ்வொரு விதத்திலையும் நாம எவ்வளவுதான் வளர்ச்சி அடைந்திருந்தாலும் நாம கடந்து வந்த அந்த அடி அஸ்திவாரத்துல இருந்து நாம கடந்து வந்த ஒவ்வொரு பாதைகள்ல உள்ள அந்த ஆசிரியர்களை கொஞ்சம் நாம நினைச்சு பார்ப்போமே. நாம திரும்பி பார்த்தோம்னா நிச்சயம் நாம இந்த பிறவி எடுத்ததுக்கான ஒரு பலன் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். இது இந்த பத்மா டீச்சர் மாதிரியா எத்தனையோ பேரு நம்ம கண்ணு முன்னாடி எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்க நமக்கு தான் சொல்லிக் கொடுக்கின்ற அவசியம் இல்லை, நாம அவங்ககிட்ட தான் படிச்சிருக்கின்ற அவசியம் இல்ல. நம்மள மாதிரியா மனித இனத்துல ஒரு குழந்தைக்கு அவங்க பாடம் சொல்லி கொடுத்தாங்கன்ற அந்த உணர்வுகளோட நாம வந்து அவங்கள பார்த்து பேசி மரியாதையா நாம நடந்துக்கிட்டு ஆறுதலா ரெண்டு வார்த்தைகளை பேசி அவங்களுக்கு ஒரு ஆறுதல் நம்ம சொல்லி கொடுத்தாண்டா நாம வாழ்ந்த வாழ்க்கைக்கான ஒரு பெரிய அடையாளமா இருக்குன்றத பத்தி நான் பகிர்ந்துக்கிறதுல இன்னைக்கு நான் ரொம்ப விருப்பப்படுறேன்.